வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் சௌக்கியமாக தானே இருக்கீங்க? புத்தாண்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டதா? ஆம், நானும் சௌக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் எப்பொழுதும் போல மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றேன். இன்னைக்கு நாம் எந்த தலைப்பை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தா, ஒவ்வொரு இந்திய குடிமகனின் தலையாய கடமை என்னவாயிருக்கும்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதோ இன்னும் 2-3 நாளில் நாமளும் நம்மளுடைய கடமையை நிச்சயம் செய்யத்தான் வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆமாங்க, நம்முடைய ஓட்டுரிமை அதை நாம் சரிவர பயன்படுத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு நமக்கே பதில் தெரியும். அதை பற்றித்தான் சில சிந்தனைகளை உங்களோடு பகிர ஆசைப்படுகின்றேன். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் பல கடமைகள் இருக்கும். ஒரு தந்தையா, குடும்பத் தலைவனா, மாணவன் என்றால் அவனுக்கான கடமை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒவ்வொரு விதமான கடமைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு குடிமகனாக நமக்கு இருக்கக்கூடிய கடமையை நாம் சரிவர செய்வோமேயானால், அந்த 5 ஆண்டு காலம் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளை யார் ஆட்சி செய்ய வேண்டும், யாருக்கு நாம் அடிபணிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும் இல்லையா? அந்த காலகட்டத்தில் நாம் ஒரு சிறந்த தலைவனை தேர்ந்தெடுப்போமேயானால் 5 ஆண்டு காலமும் நாம் நிம்மதியான வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை, போராட்டம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், ஆரோக்கியம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை அமைக்க முடியும். ஸோ அந்த 5 ஆண்டு காலத்தை நன்றாக கழிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா நாம முதல்ல சிந்திக்கணும், யார் நம்மை ஆள வேண்டும் என்ற சிந்தனை இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட தலைவனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கணும். வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு வீணா தெரியாம கொஞ்சம் யோசிச்சு எது சரி எது தவறு அப்படின்னு ஆராய்ஞ்சு யாருக்கிட்டையும் எங்களுக்கு இலவசம் வேண்டாம் என்ற உறுதிமொழியை நமக்குள்ளே நாம் எடுத்துக்கொண்டு யாருக்காகவும் யாரிடத்திலும் நாம் விலை போகாமல் இருக்க வேண்டும். நமக்கான ஒரு நல்ல அரசியல் தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த அரசியல் தலைவன் எப்படி இருக்கணும்னா, சிறந்த ஆளுமை திறமை இருக்கணும், மக்களுக்காக உழைக்கக்கூடிய மனப்பாங்கு உடையவராக இருக்க வேண்டும், சற்று கல்வி அறிவு உடையவராக இருக்க வேண்டும், பொதுநலம் காக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், பிறர் துயரத்தை தன் துயராக கருதும் உள்ளம் படைத்தவராக இருக்க வேண்டும். இப்படியாப்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக இத்தனை குணங்களும் சேர்ந்த ஒரு தலைவன் கிடைப்பது கஷ்டம்தான். ஆனால் இதில் முக்கியமான சில குணாதிசயங்கள் அவர்கிட்ட இருந்ததுனாலே போகிறோம், சிறப்பாக நம்மை ஆளக்கூடிய ஒரு தலைவனை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். இதை நாம் மறக்கக்கூடாது. மாற்றம் ஒவ்வொரு முறையும் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அரசியலை பொறுத்தவரையும் எந்த மாற்றமும் நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இதுவரையிலும் இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்போ நாம் என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம் இல்லையா? நமக்கும் வந்து சுய புத்தி இருக்குது, சிந்திச்சு நாமளும் செயல்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இந்த வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். அப்போது மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் தன்னை யார் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற, தன்னை ஆளக்கூடிய ஒரு தலைமை எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு அறிவு ஆற்றல் இருந்தால் தானே அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட முடியும். பிறருக்காக ஓட்டு போடும் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். முதல்ல என் அக்காவுக்கு அவங்கள தெரியும், அவங்களுடைய உறவினர் யாரோ இந்த தொகுதியில் நிற்கிறாங்க, அதுக்காக அவங்க என்னை ஓட்டு போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு போடக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. வழி வழியாக என் தாத்தா பாட்டியெல்லாம் இந்த கட்சிக்கு தாங்க ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்கள் எதுக்கு மாற்றணும், சரி அதுக்கே போட்டுருவோம் அப்படின்னு ஓட்டு போடக்கூடியவர்கள் இருக்காங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, என் டீச்சர் சொன்னாங்க, இப்படி பிறர் சொல்லி நாம் ஓட்டு போடும் நிலைமையை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். எதுக்காக இவங்களை தேர்ந்தெடுக்கணும், இவங்க கிட்ட என்ன திறமை இருக்கு, இவங்க வந்தா நமக்கு என்ன நல்லது நடக்கக்கூடும் அப்படின்னு நமக்கு நாமே சுய ஆராய்ச்சி செய்து பார்த்துட்டு சமுதாயத்தில் இதற்கு முன்னால் இவர்கள் என்ன செய்தார்கள், மக்களுக்கு என்ன நல்ல பணிகள் செய்தார்கள்ங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யார் இதில் சிறந்தவர்கள் அப்படின்னு முடிவெடுத்து நாம் ஓட்டு போடணும். இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க. நீங்கள் வேற 500 ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கோட்டர் கொடுத்தா நாங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவோம்னு சொல்லக்கூடிய குடிமகன்கள் இருக்கும் நாட்டில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்னு எனக்கும் நல்லா தெரியும். முதல்ல நாம் பிறருக்காக விற்பதை முதல்ல மாற்றணுங்க. இலவசத்திற்கு ஏங்கும் கும்பலாக இல்லாமல், நீ யாரு என் வரிப்பணத்தில், நான் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் எனக்கு இலவசமாக நீ திருப்பி தருவதற்கான உரிமையை உனக்கு யாரு கொடுத்தா அப்படின்னு தைரியமாக கேள்வி கேட்கக்கூடிய மனநிலை எப்பொழுது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வருகிறதோ அன்னைக்கே அரசியல்வாதிகள் எல்லாம் தவறு செய்வதை விட்டு விடுவார்கள். முதல்ல யோசிப்பாங்க, ஐயோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் 4 பேர் நம்மளை கேள்வி கேட்பாங்களேங்கிற அந்த ஐயம் அவர்களின் மனதில் எழுந்து விட்டாலே பாதி தப்பு ஆரம்பத்திலேயே கட் பண்ணப்படும். இது ஒரு சாக்கடை, அரசியல்னாவே எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமெல்லாம் இப்போ மாறி போச்சு. நாம் இறங்கி வேலை பார்த்து இந்த இளைய சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் என்னென்னலாம் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தாற் போல் அவங்களையும் அவங்க வளர்த்துக்கிட்டு இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு நாம் முற்பட்டால் தான் நாளைக்கு வரக்கூடிய இளைய சமுதாயம், குழந்தைகள், நாளைய மனிதர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ முடியும். மாற்றம் இன்றைக்கு நாம் விதைத்தால்தான் அது பொறுமையாக நாளைக்கு நாளை கழித்து இன்னும் ஒரு 2 ஜென்ரேஷன் கூட ஆகலாம். ஆனால் சிறந்த ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான அடித்தளத்தை, பேஸ், அதை நாம தான் செஞ்சாகணும். நமக்கான வாய்ப்பு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கும் பொழுது நாம் அதை விட்டுடக்கூடாது இல்லையா? இந்த 5 வருடத்தில் நாம் என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம், என்னெல்லாம் நமக்கு கிடைக்கப்படாமல் போச்சு, எவ்வளவு இயற்கை நேச்சுரல் கெலாமிட்டிஸ்ன்னு சொல்கிறோமே, இயற்கை பாதிப்புகள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துச்சு, அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்யப்படுதா, இப்படின்ற கேள்விகள் எல்லாத்தையும் நாம் கேட்டுட்டு அடுத்து அதே மாதிரியான மக்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு அவங்கள உக்காத்தி வச்சோம்னாக்கா எத்தனை பெரிய முட்டாள்தனம். நமக்கு மாற்றம் வேண்டும். நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம் மக்கள் எல்லோரும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த 5 ஆண்டில் ஒரு முறை நாம் போடக்கூடிய ஓட்டு தான் அவர்களை தேர்ந்தெடுக்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கு 5 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் மீது ஒரு பயம் வரும் அப்படின்னா, ஐயோ இவங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும், தலைக்கீழாக புரட்டி போட முடியும், யாருன்னு தெரியாத ஒருத்தனை கூட தலைமையாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்கள் மனதில் இருந்தால்தான் அரசியல்வாதிகள் நேர்பாதையில் சரியாக தவறு ஏதும் செய்யாமல் நம்மை ஆளும் மனநிலைக்கு வர முடியும். அதனால் இதெல்லாம் நம்ம கையிலையும் இருக்குது. இதை தட்டி கழித்துட்டு இது என் வேலை கிடையாது, நான் ஓட்டு போடுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்மளால் எஸ்கேப் ஆக முடியாது. நாம் கட்டாயம் நம்முடைய கடமையை செய்தே ஆக வேண்டும். வரப்போகும் தேர்தலில் எல்லோரும் வாக்களிப்போம். இலவசம் யார் கொடுத்தாலும் நீயே வச்சுக்கோப்பா அப்படின்னு அதை அவங்க கையிலேயே கொடுத்துருவோம். நமக்கு பிச்சை வேண்டாம். நம்மை ஆளுவதற்கான ஒரு நல்ல சிறந்த தலைமையை தேர்ந்தெடுக்க போகும் நாம் தான் மிக சிறந்த மனிதர்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணனா போகிறோம். ஏன்னா நீ யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறியோ அவன் தான் உன்னை ஆட்சி செய்ய போறான்னு பொழுது நீ தேர்ந்தெடுத்த ஆள் எவ்வளவு சிறந்தவனாக இருக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும் இல்லையா? அதனால் நிச்சயமாக நாம் எல்லோரும் வாக்களிப்போம். சிறந்த ஆளுமை மிக்க நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்கும் காலகட்டம் இது. அதை நாம் பயன்படுத்திப்போம். நாமும் நம்முடைய கடமையை சரிவர செய்வோம். நன்றி. மீண்டும் ஒரு சிந்தனையோடு உங்கள் அன்பு தோழி தமிழ். வாங்க தமிழோடு பேசுவோம்.